அன்புக்குரியவர்களே, அனைவருக்கும் இயேசுவின் திரு இருதய பெருநாள் நல்வாழ்த்துக்கள். மனிதனின் பலமும் பலவீனமாக இருப்பது இதயம். பலமாகவும் பலவீனமாகவும் இருப்பதற்கு காரணம் அன்பு. அன்பு பலவீனமானவர்களை பலப்படுத்தும், அதே வேளையில் பலமானவர்களை பலவீனப்படுத்தும். ஏனெனில் அன்பு இருபக்கமும் கூர்மையான வாளை போன்றது. ஆனால் கடவுளின் அன்பு இயேசுவின் திரு இருதயத்தில் மாட்சியோடு விளங்குகின்றது. எனவேதான் இயேசுவின் திரு இருதயம் அன்பினால் பற்றி எரிகிறது. அவரின் இதயத்தின் அன்பை விவரிப்பதற்கு வார்த்தைகள் இல்லை. ஏனெனில் இயேசுவின் இதயம் தியாகத்தின் இதயம், இரக்கத்தின் இதயம், பரிவின் இதயம், மன்னிப்பின் இதயம். ஆம், அது அன்பின் இதயம். இயேசுவின் இதய அன்பினால் ஈர்க்கப் பெறுவோம், குறைகளை நிறைவாக்குவோம், பலவீனத்தை உடைத்து பலமாக மாறுவோம். இயேசுவின் திரு இருதயம் நம்மை ஆட்கொள்ளட்டும். ஆமேன்.